ஸோ கத்திரிக்காய் பிரியாணிக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். நான் வந்து 3 கப் அரிசி எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு கொஞ்சம் மேலே வரும். 3 கப். இது வந்து ஒரு 6லேருந்து 7 பேர் சாப்பிட்லாம். இப்போ இதை கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு 2 முறை கழுவுனா போதும். ஸோ இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுதான் கத்திரிக்காய்க்கு நம்ம தடவணும். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு ஃபுல் டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா. இது வந்து ஸ்டோர் பாட் பிரியாணி மசாலா தான். என் பிரியாணி மசாலா காலி ஆயிடுச்சு. ஸோ சீக்கிரமாக அதோட ரெசிபி போடுறேன். அரை டீஸ்பூன் உப்பு. இது கூட ஒரு சின்ன டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பெரிய கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சின்ன சின்ன கத்திரிக்காய் கூட எடுத்துக்கலாம். இதை நம்ம ஸ்லைஸ் பண்ணி மசாலா தடவி ஃப்ரை பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். நல்லா கொஞ்சம் திக்காகவே ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் நீங்கள் கத்திரிக்காய் சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப பெருசாக அது பாருங்கள், எங்கள் அப்பாட்ட எவ்வளோ சொன்னாலும் எவ்வளோ பெருசாக வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ நான் இதில் கூட இவ்வளோ தான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த கத்திரிக்காயெலாம் நம்ம வேறு ரெசிபி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த மசாலாவில் இந்த கத்திரிக்காவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு லைட்டாக தேய்ச்சி பண்ணாலே போதும், ரொம்ப மசாலா தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயும் மசாலா தடவியாச்சு. இதை இமீடியட்டாகவே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ இதை வறுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தோசைக்கல்லை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து ரெண்டு பக்கமும் ஒரு 3-3 நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த சைடு 2 நிமிஷம், அந்த சைடு 2 நிமிஷம் நல்லாவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் உடஞ்சி போயிடாது. நம்ம வேறு திக்காக போட்டிருக்கோம் இல்லையா. ஸோ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதெல்லாம் இப்படி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து அரிசி வந்து ஹாஃப் குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கிட்டத்தட்ட தம் பிரியாணி மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் வந்து தாராளமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதாவது இதுக்கு அளவெல்லாம் இல்லை, தாராளமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஹோல் மசாலா சேர்த்துக்கோங்க. 2 பட்டை, 2 கிராம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். அது கூட ரொம்ப முக்கியம் சீரகம், அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு மிளகு. இது வந்து அந்த அரிசிக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நிறைய உப்பு சேர்க்க தேவையில்ல. ஸோ இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் இந்த மசாலாவோட வாசனை, அந்த ஃப்ளேவர் வந்து அந்த தண்ணியில் இறங்கும். ஊற வச்சிருக்கிற அரிசியை உள்ளே சேர்த்துடலாம். பக்கத்துலேயே இருக்கணும், விட்டுட்டு போகாதீங்க. ஃபுல்லாக வேக தேவையில்ல, அரை வேக்காடுலேயே நம்ம எடுத்து வச்சிடலாம். இதை பாருங்க, அரிசியெல்லாம் நல்லா நீட்டாக ஆயிடுச்சா? ஆனால் வேகலை. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம பிரியாணிலையும் போட்டு அந்த தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தொக்கு இருக்கும் இல்லையா, அதில் இது வெந்து வந்துடும். கிட்டத்தட்ட இது தம் பிரியாணி மாதிரி தான் இருக்கும். ஹோட்டல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வாங்க. ஸோ இதை நான் இமீடியட்டாக ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். உங்ககிட்ட கொலாண்டர் இருந்தால் ட்ரெயின் பண்ணிக்கோங்க. நான் இதில் வடிகட்டிக்க போகிறேன்.
ஸோ இது பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கின சட்டி. அதுக்கு வந்து நம்ம கஞ்சி தண்ணி ஊற்றி ஒரு வாரம் பழக்கணும். ஸோ இந்த தண்ணிக்கு அதை யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ இப்போ இதை வடிகட்டியாச்சுன்னா இதை எடுத்துடணும். இல்லைனா இந்த அனல் இருக்கு இல்லையா, அது கீழே இருக்கிற சாதம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேக வச்சிடும். அதனால இதை எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருங்க, இல்லை தட்டில் ஆற விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி கஞ்சி தண்ணி வந்து நீங்கள் ஒரு 3-4 தடவையாவது போட்டு யூஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த மண் சட்டி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி உறிஞ்சிக்கும். அது உரியாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி கஞ்சி தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இல்லை நெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ ஹோல் மசாலாஸ் எல்லாமே நான் ஒரு 3 3 எடுத்திருக்கேன். 2 கருப்பு ஏலக்காய், 2 பச்சை ஏலக்காய், பட்டை, கிராம்பு, இது எல்லாமே ஒரு 3 3 எடுத்திருக்கேன். அது உள்ள சேர்த்துருங்க. அது கூட 3 பிரிஞ்சி இலை. ஸோ எப்போவுமே வந்து பிரியாணிக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குறது, நிறைய பேர் வந்து இதை விட்டுடுறீங்க. இது வந்து ஜாதி பத்திரி, இதை ஃபுல்லாக சேர்க்கவே கூடாது, ஒரு சின்ன பிட்டு தான் சேர்க்கணும். அதே மாதிரி இது வந்து கல்பாசி, இதையும் கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போ இதில் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துருங்க. இது கூடவே 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கி வரட்டும். இதை பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். எப்போவுமே நம்ம வந்து வெங்காயம் நல்லா வதக்குறதுல தான் நம்ம பிரியாணியோட ஃப்ளேவரே இருக்கும். இப்போ இதுக்கு நான் வந்து 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு கை புதினா, ஒரு கை கொத்தமல்லி, இது நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் 2 சின்ன சைஸ் தக்காளி சேர்க்குறேன். இந்த மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். பிரியாணி பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய வெங்காயம், தக்காளி, மசாலா நிறைய போட்டிங்கன்னா அது நல்லா டேஸ்டியாகவே இருக்காது. எப்போவுமே லிமிட்டாக நம்ம வந்து இன்க்ரீடியன்ட் சேர்க்கும் போது தான் அது நல்லாயிருக்கும். அதுவும் தம் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் நம்ம சேர்க்கணும். இப்போ இதில் நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். நான் பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் வச்சுருக்கேன். உப்பு 1 டீஸ்பூன், வெறுமிளகாய் தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். ஆக்சுவலி காஷ்மீரி மிளகாய் தூள் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வெறுமிளகாய் தூள் எடுத்துக்கலாம், கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். அதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கரண்டி தயிர் சேர்த்துக்கிறேன். அதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நீங்கள் கத்திரிக்காய்க்கு பதிலாக எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்க்கலாம், முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நான் செய்கிற மெத்தட் நீங்கள் வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம், வேக வச்ச மட்டன் சேர்த்துக்கலாம், மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கி வரட்டும். இதில் சும்மா ஒரு அரை கப் தண்ணி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், மசாலா கரிஞ்சிராமல் இருக்கிறதுக்காக சேர்க்குறேன். நம்ம சாதமும் ஹாஃப் குக்டாக நம்ம வச்சுருக்கிறதுனால இது உள்ளே சேர்த்து தம் போட்டோன்னா சூப்பராக வெந்து வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து நம்ம உப்பு செக் பண்ணிக்கணும். கொஞ்சம் உரப்பாக இருக்கிறதே பெட்டர். ஏன்னா நம்ம சாதத்தில் வந்து அரை டீஸ்பூன் தான் உப்பு சேர்த்தோம். ஸோ ஒரு கல் உப்பு ஜாஸ்தி இருந்தால் பிரச்சனை இல்லை, ஏன்னா சாதத்தோடு இதை மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ எனக்கு கம்மியாக இருந்தது நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ டோட்டலி 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அதாவது இந்த டீஸ்பூனில் சேர்த்துருக்கேன், பார்த்துக்கோங்க எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. இந்த டீஸ்பூனில் தான் நான் சேர்த்துருக்கேன். ஸோ உங்ககிட்ட இருக்கிற சின்ன ஸ்பூனில் அளந்து சேர்த்துக்கோங்க.
ஸோ இப்போ இதுக்கு மேலே நம்ம வதக்கின கத்திரிக்காவெல்லாம் சேர்த்துடலாம். அதாவது கத்திரிக்காய் சேர்த்துட்டு நம்ம வந்து அதை திருப்பி போட தேவையில்லை. இந்த மசாலாவில் கொஞ்சம் அது மிக்ஸ் ஆகட்டும், இந்த ஃப்ளேவர் அதிலே இறங்கிடும். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். நான் எவ்வளோ டைட்டாக பிடிச்சா கூட இந்த ரைஸ் நல்லாவே இருக்கும். சிம்மில் வச்சுக்கோங்க. ரைஸ் ஏற்றதும் நம்ம தம்மில் போட போகிறோம். ஸோ இன்னும் கொஞ்சம் சாதம் இருக்குது என் கையில். அதுக்கு முன்னாடி மிச்சம் ஒரு 4-5 கத்திரிக்காய் பீசஸ் இருக்குது, அதையும் நான் உள்ளே சேர்த்துடுறேன். ஸோ கீழே அடி பிடிச்சிடக்கூடாது. இது கூட கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இது கூட கொஞ்சம் பிரியாணி மசாலாவும் நான் தூவுறேன். It's is optional, உங்களுக்கு வேண்டான்னா பரவாயில்ல. இது கூட இது சாஃப்ரான் வாட்டரு, அதாவது குங்குமப்பூவை சுடு தண்ணியில் நான் வந்து வச்சுருக்கேன், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அடுத்து மீதமான அரிசியும் இது வந்து ஒரு 6லேருந்து 7 பேர் சாப்பிட்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். ஸோ அதே சேம் ப்ராசஸ் பண்ண போகிறேன். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி, கொஞ்சம் பிரியாணி மசாலா, குங்குமப்பூ தண்ணி, 2 டேபிள் ஸ்பூன் நெய்ங்க. இப்போ சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக நான் முந்திரி பருப்பு சேர்க்குறேன். இப்போ இதை மூடி போட்டு நம்ம தம்மில் வைக்கலாம். நான் வந்து சிம்மில் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தோசைக்கல்ல தம் போட போகிறேன். ஸோ இப்போ ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் இருந்துச்சு. இப்போ இதை எடுத்துட்டு நான் வந்து தோசைக்கல் வைக்க போகிறேன். ஒரு பழைய தோசைக்கல். தோசைக்கல் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறமா இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை தூக்கி மேலே வச்சிடலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதை வச்சுட்டு மீடியம் லோ ஃப்ளேமில் 25 நிமிஷம் நீங்கள் வைக்கணும். இப்போ தம்மில் வச்சு ஒரு 20 நிமிஷம் இருக்கும். பாருங்கள் அரிசி எந்த அளவுக்கு அழகாக வெந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மறுபடியும் நான் ஒரு 20 நிமிஷம் வைக்க போகிறேன். ஆஹா, ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக வாசனையாக இருக்குது. பாருங்கள், இது மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் தம்மில் வைங்க. ஸோ மறுபடியும் நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருந்தோம் இல்லையா, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. ஸோ தம் பிரியாணி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமை வேணும், பட் ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்து அதோட ஷேப்பெல்லாம் போயிருக்கும், பட் ஸ்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாதத்தோட இந்த கத்திரிக்காவை அப்படியே நீங்கள் பிணைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அரிசி பாருங்கள் எவ்வளோ அழகாக முத்து முத்தாக இருக்குது பாருங்கள், தனி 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 தனியாக இருக்குது. ஆனால் சாஃப்டாகவும் வெந்திருக்கும். பட் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தம்மில் போட்டு எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். நல்லா சுட சுட ஒரு சாட்டர்டே ஈவினிங் இல்லை சாட்டர்டே லஞ்சுக்கு கூட நீங்கள் அதை சூப்பராக ரெடி பண்ணலாம். ஸோ இதுக்கு சிம்பிளாக ஒரு பாயில்டு எக்கு, தயிர் பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். ஸோ இந்த ஃப்ளேவர்ஸம் பிரியாணியை லவ்வோடு சமைச்சு என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நான் வறுத்த கத்திரிக்காவை டெக்கரேஷனுக்காக எடுத்து வச்சுருந்தேன். முந்திரி பருப்பு it's up to you, நான் சும்மா டெக்கரேஷனுக்காக போடுறேன். அவ்வளோதான், சூப்பர் டூப்பர் kathirikka biriyani இந்த புரட்டாசி மாதத்துக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ட்ரை பண்ணும்போது மறக்காமல் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். எப்படி?